Sindhu Bhairavi new promo. Sanjay இருந்துட்டு பைரவி ஒரு வீட்டு வழியாக தான் வருவாங்க. அப்போ பைரவியை பார்த்துட்டு, பைரவி நீ எங்கே நின்றுட்டு இருக்கான்றாங்க. அதுவா, என்னுடைய ஹஸ்பண்ட் ஆறுமுகம் வரதா சொன்னார், அவர் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரு, அதான் இப்போ என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலான்னு நினச்சேன்றாங்க. ஏய் நானும் அங்கே தான் போயிட்டு இருக்கேன், வா போலன்றாங்க. சரி ஓகே சஞ்சய் அப்படின்றாங்க. அப்புறமா வந்து பைரவி, இந்த ஒரு நாள் ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக நீ என் கூட மட்டும்தான் இருக்க போறேன்றாங்க. அந்த ஆறுமுகம் தவியா தவிக்கணுன்றாங்க. அவன் உன் பக்கம் கூட நெருங்கக்கூடாது, ஏன்னா நீ எனக்கானவன், நான் யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க சஞ்சய். அப்ப பாத்தீங்கன்னா என்னாச்சு சஞ்சய்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அம்மா, போய் போய் அந்த ஆறுமுகத்தை எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சொல்லு, அவனால நீ சந்தோஷமா இருப்ப நீ நினைக்கிறியா? சந்தோஷமா இருக்க முடியாது. ஆனா நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிறது உனக்கு கஷ்டமா இருக்கும் பைரவி, ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்றாங்க. ஏன்னா நீ எவ்வளோ டேலண்டான ஒரு பர்சன், அது இல்லாத வந்து நீ எவ்வளோ கனவுகளோடு இருந்த எல்லா கனவுகளுமே இப்படி உனக்குள்ளேயே பூட்டி வச்சுக்கிட்டே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சஞ்சய்ன்றாங்க. ஆறுமுகமும் ரொம்ப நல்லவன் தான்றாங்க. எப்படியாச்சும் வந்து உன் மனசுல இருக்கிற அந்த ஆறுமுகத்தை கண்டிப்பா நான் ஒரேடியா வந்து அழிச்சிடுவேன் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஸ்கூல் மேன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்ப ஹாப்பியோடு பேசிட்டு இருக்காங்க. சஞ்சயுமே பார்த்தீங்கன்னா பைரவி கூட இருப்பாங்க. டேய் என்னடா மச்சான் நீ காதலிச்சு போனா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேலி பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.